Good morning students. இனிமேல் எட்டாவது சாப்டரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் ஆற்றல் உற்பத்தியில் நுண்ணுயிர்கள் எவ்வாறு பங்கேற்கின்றன அப்படிங்கிறத பார்க்கலாம். கழிவுநீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நகரம் மற்றும் பெருநகரங்களில் உருவாகக்கூடிய மனித கழிவுகளை கொண்ட பயனற்ற நீர்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கரிம பொருள்களும் மனிதர்களுக்கு நோய் உண்டாகக்கூடிய நுண்ணுயிர்களும் மற்றும் உயிரிய சிதைவிற்கு உள்ளாகும் மாசுபடுத்திகளும் காணப்படும். வீட்டு கழிவுகள்னு எடுத்துட்டோம்னா அதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீரும், தொடங்கு நிலை திடப்பொருள்கள், பிற கரையும் தன்மை கொண்ட கரிம மற்றும் கனிம பொருள் போன்றவை ஒரு சதவீதமும் காணப்படும். ஆறுகள் மற்றும் ஓடைகள் போன்ற இயற்கையான நீர்நிலைகளில் அந்த கழிவு நீரை நேரடியாக வெளியேற்றக்கூடாது. இந்த கழிவு நீரை வெளியேற்றுவதற்கு முன்னால் பார்த்திங்கன்னா அதனுடைய மாசினை குறைப்பதற்காக கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலமாக அதை நம்ம சுத்திகரிக்கணும். இப்போ நுண்ணுயிர்கள் பார்த்திங்கன்னா பாக்டீரியோட இரண்டாம் தொகுப்பு திறன் சொல்கிறோம். காற்றேற்றம் செய்யப்பட்ட இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு இந்த கழிவு நீரை வழங்கப்படுது. இதில் பார்த்திங்கன்னா அந்த நீரில் உள்ள பெரும்பங்கு கரிமப் பொருள் உட்கொண்டு அழித்து உயிரி ஆக்சிஜன் தேவையும் குறைக்கின்றதுன்னு சொல்லலாம். இதை நம்ம பதினொன்றாம் படத்தில் கிளியராக படிக்கலாம். இப்போ நுண்ணுயிரிய எரிபொருள் கலன் மைக்ரோபியல் ஃபியூல் செல் அப்படின்னு சொல்கிறோம், எம்எஃப்சி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களை பயன்படுத்தி அதனுடைய இயற்கையாக நடைபெறக்கூடிய இடைவினைகளை உப்பு போலியாக்கி மின்சாரம் பெறக்கூடிய மின் உயிரிய மின் வேதியியல் முறைன்னு சொல்லலாம். இந்த கரிம மூலக்கூறுகளை ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்க வினைக்கு ஆட்படுத்த பாக்டீரியாக்களை அனுமதிப்பதன் மூலமாக நுண்ணுயிர் எரிபொருள் கலன் வந்து இயங்குகின்றதுன்னு சொல்லலாம். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா சுவாசமானது ஒரு பெரிய ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. நுண்ணுயிர் எரிபொருள் கலனில் ஒரு நேர்மின் வாய், ஒரு எதிர்மின் வாய் ஆகியவை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் எலக்ட்ரான்கள் சுழலும் போது புரோட்டான் பரிமாற்ற சவ்வின் மூலமாக பிரிக்கப்படும். நேர்மின் வாயில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் கரிம எதிர்பொருள் எரிபொருள் ஆக்சிடென்ட் செய்யும் பொழுது புரோட்டான்கள் வெளியேறி சென்று எதிர்மின் வாயை அடையும். அதே நேரத்தில் நேர்மின் வாய் வழியாக எலக்ட்ரான் வந்து என்ன செய்யும், புறக்கற்றை அடைந்து இந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்றதுன்னு சொல்லலாம். இந்த சுவாச தளப்பொருட்கள் கிடக்கு பாருங்கள், அங்கே வந்து ரியாக்ஷன் நடக்குது, ரிடக்ஸ் ரியாக்ஷன். ஒடுக்கப்படும் பொழுது அங்கே நமக்கு ரெண்டு நேர்மின்வாய் எதிர்மின்வாய் இருக்கு இல்லையா, அந்த புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் வெளியேறி, சரிங்களா, நேர்மின் வாய் வழியாக புரோட்டான்களும் எதிர்மின் வழியாக எலக்ட்ரான்களும் வெளியேறும்பொழுது நமக்கு ரெண்டையும் இணைக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா மின்சாரம் கிடைக்கின்றது.
அடுத்து பார்த்திங்கன்னா உயிர் வாயு, சாண எரிவாயு பார்க்குறோம். இப்போ சாண எரிவாயு உற்பத்தியில் நுண்ணுயிர்கள் எவ்வாறு பங்கேற்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சிஜன் அற்ற சூழலில் கரிம பொருட்களை சிதைவடைய செய்வதன் மூலமாக பெறப்படக்கூடிய பல வகையான வாயுக்களின் கலவையை தான் உயிர் வாயு அப்படின்னு சொல்கிறோம். விவசாய கழிவுகள், நகராட்சி கழிவுகள், உரங்கள், தாவர பொருட்கள், கழிவு நீர், உணவு கழிவுகள் மற்றும் இன்னும் பல பொருட்களை மூலப்பொருளாக கொண்டு உயிரிய வாயுங்கிறது உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆக்சிஜன் அற்ற சூழலில் நுண்ணுயிரிய வினை மூலம் கரிம பொருட்கள் வாயு மற்றும் கரிம உரமாக மாற்றப்படும் பொழுது உயிர் வாயு உருவாகின்றது. உயிர் வாயுவில் பார்த்திங்கன்னா மீத்தேன் அறுபத்தி மூணு சதவீதமும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் ஆகியவெல்லாம் காணப்படும். மீத்தேன் உற்பத்தியுடைய பாக்டீரியாவுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மெத்தனோஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெத்தனோ பாக்டீரியம் என்பது ஒரு சாதாரணமாக காணப்படக்கூடிய ஒரு பாக்டீரியா. இந்த உயிரிய வாயு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணமற்றதுன்னு சொல்லலாம். மணமற்றது தான் உயிரிய வாயு, புகையற்றது, நீல நிறை சுடர சுடரத்தந்து எரியக்கூடிய ஒரு வாயுன்னு சொல்லலாம். இந்த மெத்தனோஜென்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனற்ற கசடுகளிலும் மற்றும் கால்நடைகளின் இரைப்பையிலும் காணப்படும். இது பார்த்திங்கன்னா இரைப்பையில் செல்லுலோஸை சிதைக்க உதவக்கூடியது தான் இந்த மெத்தனோஜென் பாக்டீரியம் அப்படிங்கிறது. சாணம் என்று அழைக்கப்படக்கூடிய கால்நடை கழிவு பொதுவாக கோபர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கால்நடை சாணத்தை காற்றற்ற சூழலில் மக்க செய்வதன் மூலமாக இந்த சாண எரிவாயு உற்பத்தி செய்யப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறிதளவு ஹைட்ரஜன் கூடிய methane, carbon dioxide, nitrogen மற்றும் மிகச்சிறிய அளவில் வேறு சில வாயுக்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. உயிரிய வாயு நிலையத்தில் செரிப்புக்கலன் என்று அழைக்கப்படக்கூடிய காற்று புகாத உருளை வடிவ தொட்டியில் காற்றற்ற முறையில் செரித்தல் நடைபெறுது. இந்த தொட்டியானது காங்கிரீட், சிமெண்ட் அல்லது எஃகுவால் அமைக்கப்பட்டிருக்கும். சேகரிக்கப்பட்ட உயிரிய கழிவுகள் மற்றும் சாணக்கூழ் ஆகியவை செரிப்பு கலனுள்ள செலுத்தப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாட்டு பகுதியில் காணப்படக்கூடிய துளை வழியாக செரித்தலுக்கான கரிமப் பொருட்கள் உட்செலுத்தப்படுகின்றது. கரைத்தல், அசிடோஜெனசிஸ் மற்றும் மீத்தேன் உருவாக்கம் என்ற மூன்று நிலைகளில் இந்த காற்றற்ற முறையில் செரித்தல் நிகழ்கிறது. தொட்டியில் காணப்படக்கூடிய புறத்தொலையுடன் இணைக்கப்பட்ட குழாய் வழியே இந்த உயிரி வாயுவானது வெளியே அனுப்பப்படும். மற்றொரு புறத்தொலையின் வழியாக வடிந்து வெளியேறக்கூடிய சாண கரைசல் உரமாக பயன்படும். ஒளி ஊட்டலுக்கும் சமைப்பதற்கும் இந்த உயிர் வாயுவை நம்ம பயன்படுத்த பயன்படுத்திக்கிறோம். இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம், இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன் இருக்குங்க இல்லையா, அது வந்து கதர் கிராம தொழிற்சாலை ஆணையம் ஆகியோர் முயற்சியால் இந்தியாவில் இந்த தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கான டயக்ராம் பார்த்துக்குங்க.
அதில் பார்த்திங்கன்னா வாயு சேகரிக்கும் தொட்டி, கலக்கும் கலன், உட்செலுத்தும் குழாய், செரிப்பு கலன், உயிர்வாயு கட்டுப்பாட்டு திறப்பான், வழிந்தோடும் தொட்டி, வெளி செல்லக்கூடிய குழாய், தடுப்பு சுவர். டயக்ராம் பார்த்துட்டிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், உயிரிய தீர்வு பயோ ரிமிடியேஷன் பார்க்குறோம். உயிரிய தீர்வுன்னு எடுத்துட்டோம்னா இயற்கையாக உள்ள அல்லது மரபியல் மாற்றம் செய்யப்பட்ட நுண்ணுயிரிகளை கொண்டு மாசுபடுத்திகளை குறைப்பதும் அழிப்பதும் உயிரிய தீர்வு அப்படின்னு சொல்லலாம். மற்ற தீர்வு வழிமுறைகளை விட உயிரிய தீர்வு அப்படிங்கிறது செலவு குறைவானது மற்றும் அதிக நிலைப்புத்தன்மை கொண்டதாக இருக்கும். இந்த உயிரிய தீர்வை வந்து பார்த்திங்கன்னா வாழிட உள் உயிரிய தீர்வு மற்றும் வாழிட உள் உயிரிய தீர்வுன்னா என்ன பார்த்தீங்கன்னா மாசுபட்ட அதே இடத்துல மாசுபட்ட மண் நீரை சுத்திகரிப்பு செய்கிறத வாழிட உள் உயிரிய தீர்வு அப்படிங்கிறோம். மற்றும் வாழிட வெளி உயிரிய தீர்வு, மாசுபட்ட மண் நீரை வேறு இடத்துக்கு மாற்றி சுத்திகரிக்கிறது வாழிட வெளி உயிரிய தீர்வு அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த உயிரிய தீர்வில் நுண்ணுயிரோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காற்றினை சுவாசிக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் ஆக்சிஜன் முன்னிலையில் மாசுகளை சிதைக்கின்றது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீங்குயிர் கொல்லிகள் மற்றும் ஹைட்ரோ கார்பன்களை சிதைக்கின்றது. சூடோமோனாஸ் பூட்டிடா என்பது மரபு பொறியியல் முறையில் மாற்றப்பட்ட நுண்ணுயிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுசேர்க்கை பாக்டீரியா வகையை வந்து உருவாக்குவதற்காக இந்த காப்புரிமை வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி அப்படிங்கிறது இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு டாக்டர், அமெரிக்காவில் இருக்கார் இல்லையா, அவர் பெற்றிருக்கார். அவர் தான் அந்த சூடோமோனாஸ் பூட்டிடாவை கண்டுபிடிச்சார் சூப்பர் பக்கை. இது பல பிளாஸ்மிடுகளை கொண்ட ஹைட்ரோ கார்பனை சிதைக்கக்கூடிய ஒரு பாக்டீரியான்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கசிவில் உள்ள ஹைட்ரோ கார்பனை முக்கியமாக சிதைக்கக்கூடிய அந்த பாக்டீரியா அது. அடுத்து பார்த்திங்கன்னா நைட்ரோசோமோனாஸ் யூரோப்பியா பென்சின் மற்றும் பலதரப்பட்ட உப்பீனி ஏரியா, அதாவது ஹாலோஜனேட்டட் கரிம பூட்டு பொருட்கள்னா ட்ரைக்ளோரோ எத்திலின் மற்றும் வினைல் குளோரைடு போன்றவற்றை சிதைக்கும் வல்லமை பெற்றிருக்கு இந்த நைட்ரோமோனாஸ் யூரோப்பியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. தற்பொழுது பார்த்திங்கன்னா இந்த பிஇடி நெகிழ்வுகளை, பாலிஎத்திலின் இருக்கு இல்லையா, அந்த நெகிழ்வுகளை மறுசுழற்சி செய்யும் பணியில் இடியோனல்லா சக்கையான்சிஸ் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த பாக்டீரியாங்கிறது பார்த்திங்கன்னா பிடிஎஸ் மற்றும் எம்ஹெச்இடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய துணை நொதிகள் துணையோட நெகிழிகளை டெரிப்தாலிக் அமிலம் மற்றும் எத்திலின் கிளைக்காலாக சிதைத்து விடுகின்றது. இப்போ இந்த காற்றற்ற நிலையில் வாழக்கூடிய இந்த நுண்ணுயிரிகள் ஆக்சிஜனற்ற சூழலில் மாசுகளை சிதைக்கின்றது. டீகுளோரோமோனாஸ் அரோமேட்டிக்கா என்பது பார்த்திங்கன்னா இந்த காற்றற்ற சூழலில் பென்சீனை சிதைக்கிறதற்கும் டொலுவின் மற்றும் சைலினை ஆக்சிஜன் அடையும் அடைய செய்யவும் அந்த திறனையும் அது பெற்றிருக்கு. மெடிக்கல் சக்கையான்சேஸ் பாடம் பார்த்துக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கை வந்து என்ன செய்யணும்னா டெரிப்தாலிக் அமிலமாக மற்றும் கிளை எத்திலின் கிளைக்காலாகவும் சிதைக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா காற்றற்ற சூழலில் வாழக்கூடிய பெனரோகேட் கிரைசோபோரியம் என்று சொல்லக்கூடிய பூஞ்சை வந்து உயிரிய தீர்வின் மூலமாக தீங்குயிரி கொல்லிகள், பாலி அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்கள், சாயங்கள், டைநைட்ரோ டொலுவின் சைனைடுகள், கார்பன் டெட்ராகுளோரைடு இது போன்ற இன்னும் பல பொருளை சிதைக்கக்கூடிய வலிமையான ஆற்றலை பெற்றிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி ஹாலோகோகைடாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்றினம் வந்து காற்றற்ற சூழலில் உயிரிய தீர்வின் மூலமாக நச்சுடைய ட்ரைகுளோரோ ஈத்தேனை வந்து நச்சற்ற ஈத்தேனாக மாற்றக்கூடிய தன்மையும் பெற்றிருக்கு. தாவரத்தின் உடலில் பார்த்தீங்கன்னா வாழக்கூடிய பெஸ்டலோடியாப்சிஸ் மைக்ரோஸ்போரா என்று சொல்லக்கூடிய பூஞ்சை வந்து பார்த்திங்கன்னா பாலியூரித்தேனை சிதைக்கக்கூடிய திறன் பெற்றதாக இருக்குது. இந்த திறன் பெற்றிருக்கனால அதிக அளவு நெகிழின்னு சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்கில் உயிரிய தீர்வின் மூலமாக செரிக்க வைக்கக்கூடிய திட்டத்துக்கு தகுதியானதாக இது கண்டறியப்பட்டிருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் கொடுக்கும் இதை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதில் கொடுக்குற ஹோம் டெஸ்ட்டை கிளியராக எழுதி சென்ட் பண்ணுங்கள். Okay, thanks students.